Maniratnam, K Balachander, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன் இவங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை இந்திய தரத்திற்கு உயர்த்தியவர் maniratnam. அவருடைய விஷுவல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா மற்ற இயக்குநர்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய புரட்சியை செஞ்சதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் வந்து பார்ப்பனர் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் அவருடைய சில படங்கள் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா அவரை முடிந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதையும் பார்க்க முடியுது. படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் உள் வன்மத்தோட அரசியல் வன்மத்தோட அவரை விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பொதுவாக நம்ம பார்க்குறது. இதையெல்லாம் விட maniratnam மீதான வேறொரு குற்றச்சாட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சொல்லியவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிகர் radharavi தான். இது வரைக்கும் maniratnam இயக்கத்தில் radharavi எந்த படத்தையும் நடிக்கலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த உண்மை. சப்போஸ் ஏதாவது ஒரு படத்தை நடிச்சிருந்தாருன்னா அது என்ன படம் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. சரி, ராதாரவிக்கும் மணிரத்னத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, radharavi சொல்கிறாரு, maniratnam அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னை வந்து இரண்டு படங்களில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாரு. ஒன்று தளபதி, தளபதி படத்தில் வில்லானா நடிக்க கூப்பிட்டாரு. அதற்கு ஒரு கண்டிஷன் போட்டார், மொட்டை அடிக்கணும் அப்படின்னாரு. எதுக்காக அப்படின்னா, நம்ம அம்ரீஷ் புரி நடிச்சார் பார்த்தீங்களா, அந்த வில்லன் கேரக்டரில் முதல்ல நடிக்கதான் இருந்தவர் radharavi தான். ஸோ அதுக்காக மொட்டை போகிறேன்னு சொன்னதுக்கு ராதாரவியும் உடனே சந்தோஷத்தோட சரின்னு சொல்லிட்டாராம். ஆனால் maniratnam சொன்ன சம்பளம் அவர் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்ததை விட பாதிக்கும் கீழே ரொம்ப ரொம்ப சுமாரான சம்பளம் அப்படி சொன்ன உடனே கோவப்பட்டு, மன்னிச்சிடுங்க சார், இந்த சம்பளத்துக்கு என்னால் வேலை செய்ய முடியாது, எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடாமல் வந்துட்டாராம். அதே மாதிரி maniratnam அவர்கள் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு படத்தை வந்து கூப்பிட்டுருக்காரு. என்ன படத்துக்குன்னா திருடா திருடா அப்படிங்கிற படம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச படம், பிரசாந்த் நடித்த படம். ஸோ அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டரில் நீங்கள் வந்து நடிக்கணும். குறிப்பாக உங்கள் அப்பா நடிகவேல் எம் ஆர் ராதாவோட பாதிப்பு இதில் இருக்கணும், அதை வச்சு தான் நான் அந்த கதாபாத்திரத்திலே எழுதுனேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு நடிக்க வரும்போது பார்த்தா மறுபடியும் அதே சம்பள பிரச்சனை. சொன்ன தொகையை விட, அதாவது radharavi சொன்ன தொகையை விட அதுலேருந்து பல மடங்கு கம்மி பண்ணி ரொம்ப ரொம்ப சொற்ப தொகையை தான் சம்பளமாக கொடுக்கறதுக்கு முன் வந்தாராம் maniratnam அவர்கள். இதனாலேயே அந்த படத்துலையும் நடிக்க முடியல அப்படின்ட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த கேரக்டரில் வந்து மலேசியா வாசுதேவன் நடித்தாராம். ஸோ maniratnam மீது இந்த சம்பள குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக radharavi வாய் திறந்து சொல்லிக்காரு. ஏற்கனவே ஒரு பொதுவான கருத்து என்னன்னா, maniratnam எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் அவங்க மற்ற படங்களில் வாங்குற சம்பளத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் தான் தன்னுடைய படங்களை கமிட் பண்ணுவார் தன்னுடைய மெட்ராஸ் டாக்கீஸில் அப்படிங்கிற அந்த செய்தியையும் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அது காரணம் maniratnam படத்தில் நடித்தா ஒரு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் கூட radharavi மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா தான் ஏற்கனவே நிரூபித்த காரணத்தால் தன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்க பதிலாக கம்மியாக சம்பளம் கொடுத்தா அது நியாயமே இல்லையே அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு படங்கள்லையும் அவர் வந்து விலகி வந்துட்டார். ராதாரவியோட இந்த முடிவு சரியா தவறா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.